TWINKLISH KIDS. It's twinkle time.
ஒரு செழிப்பான காட்டில் ஒரு ஆற்றருகில் ஒரு மாங்காய் மரத்தில் சந்தோஷமாக ஒரு குரங்கு வாழ்ந்து வந்தது. ஆற்றுக்கு மறுபுறம் ஒரு சூழ்ச்சி புரியும் முதலை வாழ்ந்து வந்தது. குரங்கின் நுண்ணுணர்வு எப்படி தனது உயிரைக் காப்பாற்றியது என்பதைப் பற்றிய கதை இது. ஒரு நாள் முதலையின் மனைவி விருந்திற்கு குரங்கின் இதயத்தை ஆசைப்பட்டு தனது கணவரை ஒன்று கொண்டு வருமாறு கேட்டுக்கொண்டாள். முதலை குரங்கின் ரசமான மாங்காய்களை அனுபவிக்கக் கண்டபோது ஒரு திட்டம் தீட்டியது. வணக்கம் நண்பரே குரங்கே என்று முதலை கூறியது. விருந்திற்காக என் வீட்டுக்கு வர விரும்புகிறாயா? முதலையை நம்பி குரங்கு ஒப்புக்கொண்டு முதலையின் முதுகில் ஏறியது. ஆற்றின் நடுவில் முதலை தனது உண்மையான நோக்கங்களை வெளிப்படுத்தியது. என் மனைவி உன் இதயத்தை சாப்பிட விரும்புகிறாள். குரங்கு விரைவாக யோசித்தது. ஓ நண்பரே, நீ ஏன் முன்பு சொல்லவில்லை? என் இதயத்தை மரத்தில் விட்டுவிட்டேன். முதலை மீண்டும் மரத்துக்கு நீந்தியது. குரங்கு பாதுகாப்பாக குதித்து, நீ என்னை ஒருமுறை ஏமாற்றினாய், ஆனால் இனி இல்லை. நீ என் இதயத்தையோ என் நட்பையோ பெறமாட்டாய் என்றது. முதலை தனது ஏமாற்றத்தை மறைக்க முடியாமல் நீந்தி ஓடிவிட்டது. இந்த கதையின் நீதி குறிப்பு: நுண்ணுணர்வு மற்றும் விரைவான சிந்தனை மிக மோசமான சூழ்நிலைகளிலிருந்து காப்பாற்ற முடியும் என்பதே. நம்பிக்கையை எளிதில் அளிக்க வேண்டாம், அது சம்பாதிக்கப்பட வேண்டும்.
Like, share, subscribe and follow for more. Enjoy!